சார், அடுத்ததா நம்ம இந்தியா பொருளாதாரத்தில் 4வது மிகப்பெரிய நாடாக முன்னேறி இருக்கு. குறிப்பாக japan ஐ பின்னுக்கு தள்ளிட்டு முன்னேறி போயிருக்கோம். இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
பார்வை, ஒருவேளை கோவிட் நம்மளை அட்டாக் பண்ணாமல் இருந்திருந்தா இது ஒரு 1 இல்லை 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நடந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா 2019 இன்றைய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க கொடுத்த பட்ஜெட்டில், அதாவது தேர்தலுக்கு அப்புறம் 19 தேர்தலுக்கு முடிந்த பிறகு கொடுத்த பட்ஜெட்டில் அவங்க தெரிவித்தது என்னவென்றால், இந்த 5 ஆண்டு காலத்தில் நாங்கள் 5 ட்ரில்லியன் economy யாக இந்தியாவை மாற்றி காட்டுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அந்த கோவிட் காலகட்டமானது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பொருளாதார சரிவையே நம்ம சந்திக்க வேண்டியதாக போச்சு.
இது உலகம் முழுக்க தானே சார் கோவிட் இருந்தது, எல்லாருக்குமே அந்த பாதிப்பு இருந்திருக்கும்ல.
பாதிப்பு இருந்தது. அந்த பாதிப்பு இந்தியாவில் வந்து, அதாவது வளரும் பொருளாதாரமான இந்தியாவுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு அது உண்டாக்கிச்சு. நான் சொல்ல வர்றது, அதை இந்த 4 ட்ரில்லியன் என்பது ஒரு 2 ஆண்டுகள் அட்லீஸ்ட் ஒரு ஆண்டு முன்னையாவது நம்ம எட்டி இருக்க முடியும்.
ம்.
24ல் எட்டி இருக்க முடியும், இப்போ 25ல் எட்டி இருக்கிறோம். இதற்கு பின்னாடி இந்த அரசாங்கம் எடுத்த பல்வேறு முடிவுகள் இதற்கு காரணம். உதாரணமாக பாதுகாப்பு சம்பந்த முடிவுகள், உள்நாட்டு கட்டமைப்பு சம்பந்தப்பட்ட முடிவுகள், பொருளாதார ரீதியில் அவர்கள் எடுத்த முடிவுகள், இந்த 3 முடிவுகளை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும்.
இல்லை சார், நீங்கள் சொன்னீங்க ஒவ்வொரு துறை சம்மந்தப்பட்டா சொல்கிறீங்க. இதில் பாதுகாப்பு சம்மந்தப்பட்டமா கொஞ்சம் நமக்கு விளக்கமாக சொல்ல முடியுமா? நீங்கள் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் அப்படிங்கிறனால அந்த துறை சார்பாக நம்மளுக்கு கொஞ்சம் தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாவது இந்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிற ரெக்கார்டு படி 2013-14 யூபிஏயோட கடைசி காலகட்டத்தில் அவர்கள் ஒதுக்கிய நிதியானது இராணுவத்திற்கு, அதாவது முப்படைகளுக்கு டிஃபென்ஸ் பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து 2.53 லட்சம் கோடி, 2.53 lakh crores.
ம்.
இதுதான் அவங்க ஒதுக்கிய நிதி.
நிதி
இன்று நாம் ஒதுக்கக்கூடிய நிதியானது 6.21 லட்சம் கோடி. இந்த நிதியாண்டு
பல மடங்கு அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க.
2.4 மடங்கு அதிகரித்துள்ளது.
ம்.
சரி, அடுத்து யூபிஏ காலகட்டத்தில் 2004-14 காலகட்டத்தில் இந்தியா வெளிநாட்டுக்கு அனுப்பிய போர் கருவிகள் உபகரணங்களோட மொத்த மதிப்பு வந்து 4312 கோடி.
ம். ஓகே,
இன்று அதன் மதிப்பீடு கிட்டத்தட்ட 88,300 கோடி.
மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கு.
அதுக்கு காரணம் Atmanirbhar Bharat,
ம். Make in India.
make in India. உள்நாட்டில் உற்பத்தி திறனை வளர்த்திருக்கிறோம். இந்திய அரசாங்கத்தின் கீழே செயல்படக்கூடிய டிஃபென்ஸ் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்கோட அவர்களோட பணியை வந்து தன்மை, அவர்கள் பணி செய்யும் தன்மையை வந்து மாற்றி அமைத்துள்ளோம். பிரைவேட் பிளேயர்கள், தனியார் நிறுவனங்களை, பல நிறுவனங்களை இன்று உள்ளே நாம் பார்ட்னர்ஷிப்ல இணைந்து, for example Bharat Electronics Limited கூட ஒரு கம்பெனி ஜென் டிஃபென்ஸ் சிஸ்டம் சேரும்.
இணைத்திருக்கு.
அதே மாதிரி டாடா கூட இன்னொரு பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் சேரும். இது மாதிரி அரசாங்க நிறுவனமும் ஒரு தனியார் நிறுவனம் ரெண்டு சேர்த்து வேலை பார்க்கும். இப்போ அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேட் ஏர்கிராஃப்ட், அதாவது 5th generation ஏர்கிராஃப்டை நம்ம பண்ணுறதுக்கு கூட அரசாங்கமும் அரசாங்க நிறுவனங்களும் டெண்டருக்கு வரலாம், பிரைவேட் நிறுவனங்களும் டெண்டருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு. இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து கூட ஜாயிண்ட் வெஞ்சராக இதை டெவலப் பண்ணும். இதால வந்து உள்நாட்டு உற்பத்தி திறன் வளர்ந்துருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு சண்டையில 88 மணி நேரத்துல எதிரி நாட்டை வந்து நிலைகுலைய செஞ்சிருக்கோம். அது உலகமே வியந்து பார்க்குதுன்னா இதுல பல கருவிகள் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டது.
நேத்து கூட சபா ஷெரீப் சொல்லியிருக்காரு, அவங்க எங்க பிரம்மோஸை வச்சு அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் தான் அது, ஒப்புதல் வாக்கு மூலம் தான் அது.
ஆமா. ம்.
எங்களை அடிச்சுட்டாங்க. மற்றதெல்லாம் வந்து அவரா உருட்டு இருக்கு.
ம்.
அப்பயும் தப்பி தவறி வாயில ஏதோ ஒண்ணு பேசி ஆகணுமே. அப்ப அசர்பைஜானோட ஜனாதிபதியும் இருந்தார், டர்க்கியின் ஜனாதிபதியும் இருந்தார். அவங்க முன்னாடி இதை சொல்ல வேண்டியதா போச்சு, எங்களை அடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. அப்ப அவங்கள ஒத்துக்கிறாங்கல்ல அடிச்சிட்டாங்கன்ட்டு. பிரம்மோஸ் ஆனது இந்தியாவில் முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட, முதல்ல ரஷ்யா இந்தியாவும் ஜாயிண்ட் வெஞ்சர்ல தயாரிச்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் இந்தியாவே தயாரிக்கப்பட்ட ஒரு ஏவுகணை.
முழுக்க முழுக்க.
இன்னைக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஏவுகணை வருது. 17 நாடுகள் அந்த ஏவுகணையை கேட்டுட்டு இருக்கு, including Malaysia, Vietnam, Taiwan, Philippines, Indonesia.
ம்.
இதெல்லாம் யாருக்கு எதிரான நாடுகள்? சைனாவால் அச்சுறுத்தல் சந்திக்கும் நாடுகள் இதை கேட்டுட்டு இருக்கு.
ம்.
ஸோ இந்த சண்டையில யாரோட உபகரணங்களோட மதிப்பீடு குறைந்துள்ளது, யாரின் உபகரணங்கள் செயலிழந்துள்ளன?
சைனா.
இதனால் இந்திய உபகரணங்களின் மதிப்பு உலக லெவல்ல இன்னைக்கு உயர்ந்திருக்கிறதா?
அது பொருளாதாரத்திலையும் நமக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்குது.
வளர்ச்சியை கொடுக்குது. அடுத்து இந்தியால உள்நாட்டு கட்டமைப்பு இன்று 24 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு நம்ம ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
12 கிலோமீட்டர் ரயில்வே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு நாளைக்கு ஆவரேஜா சொல்றீங்க.
ஆவரேஜா ஒரு நாளைக்கு 12 கிலோமீட்டர் ரயில் ட்ராக்குகள் கட்டமைத்து கொண்டு இருக்கிறோம்.
ம்.
24 கிலோமீட்டர் ரோடுகள் கட்டமைத்து கொண்டிருக்கிறோம். புது ஏர்போர்ட்டுகள் 2014இல் இந்த அரசாங்கம் வரும்போது நம்மிடம் இருந்த ஏர்போர்ட்டுகள் 74.
ம்.
இன்று இருப்பு ஏர்போர்ட்டுகள், புதுசாக கட்டமைக்கப்பட்டுள்ள ஏர்போர்ட்டுகள் பழசும் புதுசும் சேர்த்தா 159, கிட்டத்தட்ட 2 மடங்கு உயர்ந்துள்ளது 10 ஆண்டுகளில்.
ம். டபுள் மடங்கு.
கிட்டத்தட்ட 65 ஆண்டுகளில் எவ்வளோ கட்டணமோ அதை 10 ஆண்டுகளில் நிறுவியுள்ளோம். ஸோ ஒரு புது ரோடு போடுறாங்கன்னா சிமெண்ட் இண்டஸ்ட்ரி, ஸ்டீலு, இரும்பு, சிமெண்ட்டு, மற்ற கட்டுமான பொருட்கள், வேலைவாய்ப்பு, இது எல்லாம் வளரும். இது பொருளாதாரத்துக்கு ஊக்கமளிக்கும். ஏர்போர்ட்டும் அதே தான். இன்னும் சொல்ல போனால் ரயில்வே ட்ராக்கும் அதே தான். எலக்ட்ரிஃபிகேஷன் ஆஃப் ரயில்வேஸ் கிட்டத்தட்ட 80% எலக்ட்ரிஃபிகேஷன். அந்த ரயில்வே நிலக்கரியை நம்பாமல் மின்சாரத்தை நம்பி செல்லக்கூடிய ரயில்வேக்களானது 80% வளர்ந்துள்ளது.
ம். ஓகே.
இது உலகத்திலேயே மிக அதிகமான ஒரு இலக்கு. அது அதை எட்டியுள்ளோம். நமக்கு முன்னாடி japan தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் 15,000 கிராமங்களுக்கு கரண்ட் இல்லாமல் இருந்தது. இந்த அரசாங்கம் வந்தப்புறம் 15,000 கிராமங்களுக்கு கரண்ட் கொடுத்தாங்க. ஏன் கோவிட் வேக்சினை எடுத்துக்கோங்க. நீங்கள் கோவிட் வேக்சின் போட்டிங்களா?
ஆமாம் சார்.
எவ்வளோ வாங்கினாங்க காசு?
ஃப்ரீயாக தான் போட்டாங்க.
எனக்கும் ஃப்ரீ தான், உங்களுக்கு இப்போ எல்லாருக்கும் ஃப்ரீயாக தான் போட்டாங்க. ஒரு வேக்சின் வந்து ஃபைசர் வேக்சின் அமெரிக்காவிலேருந்து வாங்கியிருந்தா இல்லை ஜான்சன் அண்ட் ஜான்சன் வாங்கியிருந்தா 750 ரூபாலேருந்து 1500 ரூபா போயிருக்கும். கிட்டத்தட்ட அந்த 1500 ரூபா இன்ட்டு ரெண்டு, ஒரு டோஸ் 750 ரூபான்னு வச்சுக்கிட்டா, ரெண்டு டோஸ் 1500 ரூபான்னு வச்சுக்கிட்டா இன்ட்டு 100 கோடி மக்கள்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ, எத்தனை எத்தனை லட்சம் கோடி இது அரசாங்கம் வழங்கியுள்ளது. ரெண்டாவது, நீங்க ஒன்று அடிப்படையாக பாருங்க, 2014ல 10வது இடத்துல இருந்தோம்.
ம்.
அதாவது யூபிஏ கவர்மெண்ட் முடியும் போது 10வது இடத்துல இருந்தோம். இன்னும் சொல்ல போனால் 11வது இடத்துல இருந்தோம். அந்த ஆண்டு முடிவதற்குள் 10வது இடத்துக்கு வந்தோம். $2 ட்ரில்லியன் வந்தது.
அப்போவே பாஜகவும் ஆட்சிக்கு வந்துட்டாங்க 2014ல மே மாசத்துல.
14 மே மாதம் வந்துட்டாங்க, 26ஆம் தேதி.
ம். ம்.
இந்த 26ல 11 வருடமாச்சு இந்த பிரதமர் பதவியேற்று.
ஆமாம்.
அந்த அந்த வருடமே $2 பில்லியன் ஆச்சு. அப்போ இந்தியாவுக்கு அளித்த பேர், உலக வங்கி அளித்த பேர் ஃப்ரஜைல் ஃப்ரை. ஃப்ரஜைல் ஃப்ரைன்னா என்று வேண்டுமென்றாலும் இந்த இந்திய பொருளாதாரமானது சிக்கலில் மாட்டிக்கொள்ள, சிக்கலில் இருக்கிறது, வீழ்ச்சி அடையக்கூடும் அப்படின்னு சொன்ன இடத்திலிருந்து உலகத்திலேயே பெரிய பெரிய பொருளாதாரங்களிலேயே மிக விரைவாக உயரக்கூடிய பொருளாதாரம் இந்திய பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உலகமே பறைசாட்டி கொண்டிருக்கிறது.
வீழ்ச்சி அடையலாம்.
இங்கே சில புல்லுருவிகள் இதை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு உருட்டிட்டு இருக்காங்க.
இது
அதே புல்லுருவிகள் இந்தியாவில் ஒரு பர்டிகுலர் மாநிலமானது அதிக அந்நிய செலாவணியை வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு அவர்கள் வந்து ஃபேக்ட் செக் என்ற பேரில் அவர்கள் சொல்வது எந்த விதத்தில் உண்மை என்பதை மக்கள் பார்வைக்கே விட்டு விடலாம்.
இல்ல, அதுல ஒரு கேள்வி நான் உங்கள்கிட்ட முன் வச்சிடறேன். ஏன் அப்படின்னா இது வந்து கண்டிப்பா கேட்கணும். இதுக்கு உங்களை போல ஆட்கள் விளக்கம் சொல்லணும்னு வைங்களேன், அவங்க சொல்றது உண்மையாயிரும். அதனாலதான் நான் கேட்கிறேன். இப்ப இந்த ஃபேக்ட் செக்கர்ஸ் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து தவறானது, இது வந்து ஆல்ரெடி நம்ம முன்னேறிட்டோம், 4வது இடத்துல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்துட்டோம், அதுக்கப்புறமா பின்னாடி போயிட்டு இப்ப முன்னாடி வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இல்ல அவங்க சொல்றாங்க சார், ப்ரூஃப் இல்லாம தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க.
Proof of the pudding is in eating. Congress காலத்தில் 4வது இடத்துக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் என்ன? ப்ரூஃப் காட்ட சொல்லுங்க. எந்த ஆண்டு எந்த மாதம் அந்த இடத்த வந்து நம்ம வந்திருக்கோம், அதை அவங்க கொடுக்க சொல்லுங்க, தரவை கொடுக்க சொல்லுங்க. தரவு இல்லாம வாயில் வடை சுடுவதை நிறுத்த வேண்டும். சில பேர் வாயில் வடை சுடுவதில் வல்லவர்கள், சில கட்சிகள் அதில் PhD வாங்கியிருக்காங்க. அவர்களுக்கு நான் பதிலளிக்கணும் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா ஆண்டுக்காண்டு நான் சொல்றேன், 14ல 10வது இடம், 15ல 9வது இடம், $100 மில்லியன் தான் சேர்த்திருக்கோம்.
ம். ம்.
ஏன் இந்த கவர்மெண்ட் பொய் சொல்லணும், மக்களை ஏமாத்தணும்னா அடுத்த ஆண்டே நாங்கள் $2500 மில்லியன் 2.5 ட்ரில்லியன் சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலை சார்? இன்னைக்கு இந்தியா அடைந்துள்ள ஒரு பொசிஷனை உலக வங்கி மறுத்துள்ளதா? IMF மறுத்துள்ளதா? 5வது இடத்துக்கு தள்ளப்பட்ட japan அவர்கள் மறுத்துள்ளார்களா? பர்ச்சேசிங் பவர் பேரிட்டியில இந்தியா வந்து 2ஆம் நிலையில் இருக்கிறது, அதாவது வாங்கக்கூடிய தன்மை கொண்ட நாடில் 2வது இடத்தில் இருக்கக்கூடிய நாடுன்னு சொல்லிட்டு உலகமே சொல்லிட்டு இருக்கு, அதை மறுக்க போகிறார்களா? சரி, அது போனா போட்டோம். 2016 டிமானிட்டைசேஷன் வந்த வருடம் $200 மில்லியன் நம்ம கூடியிருக்கு, 2.3 ட்ரில்லியன் ஆயிருக்கு.
கூடியிருக்கு.
அதுக்கப்புறம் 2017 6வது இடத்துக்கு வந்திருக்கும். 6வது இடத்துக்கு வந்து 17 6வது GST வரத்துக்கு முன்னாடி 6வது இடத்துக்கு வந்திருக்கோம்.
ம்.
அப்பயும் 300 ட்ரில்லியன் கூடியிருக்கு, 2.6 ட்ரில்லியன் ஆயிருக்கு. GST 18ல வந்தது. 18ல வந்தப்புறம் நம்மளோட வளர்ச்சி விகிதம், அரசாங்கத்துக்கு வரும் வருமானமானது பல மடங்கு உயர்ந்தது. உலகம் அறிந்த உண்மை. பல லட்சம் கோடி இன்னைக்கு GST மூலம் ஈட்டி கொண்டிருக்கிறது வருமானம். டெவல்யூஷனும், அதாவது திருப்பி மற்ற மாநிலங்களை கொடுக்கும் பங்கும் அதிகரித்துள்ளது.
அதிகரிச்சிருக்கு.
இது யாரும் மறுக்க மாட்டாங்க. கரெக்டா? No one way, U turn, L turn இவங்கெல்லாம் போடுறவங்க கூட மறுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? ஸோ நான் இந்த தரவெல்லாம் வந்து ரெக்கார்ட்லேருந்து எடுத்து தான் சொல்றேன், நான் அப்படியே இது பண்ணல. சரி, 2021 கோவிட் முடிந்த கோவிடோட உச்சகட்டம் இது வந்து ரெண்டாவது வேவ் வந்த வருடம் $300 மில்லியன் நம்ம சேர்த்துருக்கோம். 2.9 ட்ரில்லியனாக இருந்தது நம்மளோட, அதாவது கிட்டத்தட்ட 3 ட்ரில்லியனை எட்டிட்டோம். எப்போ? 21ல 5ஆம் இடத்துக்கு வந்துட்டோம், 2.9. அப்பயே பிரிட்டனை ஓவர்டேக் பண்ணிட்டோம். அன்னைக்கும் பிரிட்டன் வந்து என்னை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒன்றும் கம்ப்ளைண்ட் பண்ணல.
சொல்லல. அது பொய்ன்னு அவங்க சொல்லல.
போய் யாராவது நம்ம ஓவர்டேக், சார் நான் உங்களை மிஞ்சிட்டேன் அப்படின்னு நான் சொல்லும்போது பொய்ன்னு யார் சார் சொல்லணும்?
யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் சொல்லணும்.
கண்டவன் சொன்னா அதால பாதிக்கப்பட்டவன் சொல்லணும். சரி, இது மாதிரி பேசுறவங்க இவங்க தேச துரோகிகளுக்கு இணை தானே.
ஈடானவர்கள்.
இந்தியாவை கொச்சைப்படுத்துவதில், இந்தியாவை சிறுமைப்படுத்துவதில் இவர்களுக்கு என்ன உள்நோக்கம்? 22 23க்கெல்லாம் நம்ம உயர்ந்துட்டோம் சொல்லலை, 4 ஆண்டு கழிச்சு தானே சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா.
ஸோ இந்த தரவுகளை வந்து தரவா பாருங்க. தரவுகள் கொடுக்காம உருட்டை கொடுக்காதீங்க. தரவு உருட்டு, உருட்டை மாத்திரமே ஒரு தரவாய் கொடுக்கும் சில சேனல்களுக்கு நாம் மதிப்பு கொடுப்பது அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்கு நிகர். அதை கொடுப்பது நாம் செய்யும் மிகப்பெரிய தவறாக நான் பார்க்கிறேன். அடுத்து நீ கேட்டதால சொல்றேன், நக்சல் அமைப்புகளுக்கு கொடை பிடித்து கொண்டு இருந்த ஒரு காலகட்டம் இந்தியாவில் இருந்தது. 126 டிஸ்ட்ரிக்ட், அதாவது
மாவட்டங்கள்.
மாவட்டங்களில் 126 மாவட்டங்களில் நக்சல் அமைப்புகளால், நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்தன. 126.
26.
எவ்வளோ கிலோமீட்டர் தெரியுங்களா இந்தியாவில் நக்சல்களால் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதிகள்? கிட்டத்தட்ட 18,000 ஸ்கொயர் கிலோமீட்டர். ஒரு குட்டி மாநில அளவுக்கு அவங்க வந்து அவங்க கட்டுப்பாட்டில் இருந்தது.
ம்.
இன்று அவர்களின் கட்டுப்பாடு 24இல் வெறும் 8,500 ஸ்கொயர் கிலோமீட்டராக குறைக்கப்பட்டுள்ளது. வெறும் 12 மாவட்டங்களில் அவர்கள் ஆதிக்கம் என்பதோ இல்லை அவர்களின் செயல்பாடு என்பதோ இருக்கிறது.
இதை பத்தி தான் நம்ம கொஞ்சம் விரிவா பேசணும்னு நினைக்கிறேன் சார். ஏன் அப்படின்னா, நாங்க வந்து நிறைய செய்திகள்ல பார்க்க முடியுது. ஏற்கனவே இந்த நக்சலா இருந்தவங்க, மாவோயிஸ்டா இருந்தவங்க அவங்களெல்லாம் திரும்ப வந்து அவங்களுடைய வந்து ஒரு அரசு வேலையில பயன்படுத்தி, அவங்களுக்கு திருமணம் நடத்தி வைத்து, அரசே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்கள வந்து தங்களுடைய குடும்பம் போல பார்த்துக்கிட்டது. இது வந்து எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
சார், கட்டமைப்பு போய் ரூரல் ஏரியால அவங்களுக்கு தேவையான கட்டமைப்பு, பள்ளிக்கூடம், கரண்ட் வசதி.
ம். ம்.
15,000 கிராமங்களுக்கு கரண்ட் இல்லைன்னா அவன் என்ன சார் பண்ணுவான்?
ம்.
தேவையான அவனுக்கு டாய்லெட், உதாரணத்துக்கு டாய்லெட் கட்டியதால் கிட்டத்தட்ட அரசாங்கம் இந்த டிசீஸ் இருக்கு பாருங்க, ஸ்ப்ரெட் ஆகிற தொற்று நோய்கள், அதால் 50,000 கோடி மிச்சம் பிடிச்சிருக்கும்.
ஆமா. தொற்று நோய்கள். ம்.
அப்ப எத்தனை உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன? கிராமப்புறங்களில் கல்வி கூட, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், இங்க கல்வி நிறுவனங்கள் அதிகம், பள்ளிகள் அதிகம். ஆனா சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களில் பள்ளிகள் கம்மியாக இருந்தன. அங்க சர்வசிக்ஷா அபியான் கீழ் பள்ளிகள் அங்கே போய் செல்வதற்கும், மாணவர்கள் பள்ளிகளுக்கு செல்வதற்கும் ரோடு கட்டமைப்பு விரிவுபடுத்தப்பட்டது, ரயில்வே கட்டமைப்பு விரிவுபடுத்தப்பட்டது. இதெல்லாம் நீங்க மனசுல கொண்டு பாருங்க. ஏர்போர்ட் கட்டுறதை வந்து பக்கத்துல வச்சிருங்க, அது வந்து சாமானியன் ஏர்போர்ட்ல போக முடியுமான்னு கேட்க, ஆனா ரோடை சாமானியன் தானே யூஸ் பண்றான்.
அதாவது இந்த ஆட்சியில விமான நிலையமும் கட்டப்பட்டிருக்கு, மாவோயிஸ்டுகளால் பாதிக்கப்பட்ட நக்சல் அமைப்புகளால் பாதிக்கப்பட்ட இடத்துல பள்ளிக்கூடங்களும் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் சரிவிகித வளர்ச்சி அப்படிங்கிறது.
ஈக்விட்டபிள் டெவலப்மெண்ட். அதாவது modi யை வந்து அவர் வந்து அதானிக்கு அதிகம் கொடுக்கிறார், அம்பானிக்கு அதிகம் கொடுக்கிறார். ஆனா modi மாதிரி ஒரு சோசியலிஸ்ட், ரைட் விங் சோசியலிஸ்ட் நம்ம பார்க்கவே முடியாது. ஜன்தன் யோஜனா, முத்ரா யோஜனா, அதாவது ஏழைகளுக்கு இந்த முத்ரா ஸ்கீம் கீழே சிறு குறு தொழில்களை தொடங்குவதற்கு கொடுத்த பணம், மகளிருக்கு கொடுக்கப்பட்ட ஊக்கத்தொகை, எல்லோருக்கும் பேங்க் அக்கவுண்ட் ஓபன் செய்வதற்கு வசதி, ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட் ஓபன் செய்வதற்கு கொடுத்த வசதி, வருடாந்திரம் 6000 ரூபாய் ஏழை விவசாயிகளுக்கு கொடுக்கப்படும் ஊக்கத்தொகை, இதெல்லாம் வந்து எந்த சோசியலிஸ்ட் ஸ்கீம் இல்லையா?
ஓகே.
காங்கிரஸ் அரசு விட்டு செல்லும் போது இந்த நிர்கா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் எவ்வளவு கொடுத்துட்டு இருந்தாங்க, இன்னைக்கு எவ்வளவு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க,
நாட்களும் வேலை நாட்களும் அதிகரிச்சிருக்கு.
அதிகரிச்சிருக்கு. ரெண்டாவது நீங்க ஒண்ணு பாருங்க, பொருளாதார கட்டமைப்பு வளர வளர டிஜிட்டலைசேஷன் ஆஃப் economy யும் வளர்ந்தது.
இன்னைக்கு இந்த யூபிஐ அப்படிங்கிறது இந்தியாவை தவிர்த்து உலகத்துல பல நாடுகள்ல செயல்பாட்டுல இருக்கு.
சிங்கப்பூர் மாதிரி நாடுகளை இந்தியாவை பார்க்குது. இந்தியா வந்து அமெரிக்காவோட ஒரு 2 ஜென்ரேஷன் முன்னாடி போயிடுச்சு டிரான்சாக்ஷன்ல. அதுல குறைபாடுகள் இருக்கிறது. போன வருடம் 14,000 கோடி வரைக்கும் அதுல ஃப்ராடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சகமே சொல்லியிருக்கு. இன்னைக்கு நீங்க நானும் எல்லாரும் ஃபோன்ல போட்டா கூட இது மாதிரி போய் சொல்லுவாங்க, நம்பாதீங்க அப்படின்னு உங்களுக்கும் எனக்கும் அதுல மெசேஜ் வருது. ஸோ தவறுகள் இருக்கு. தவறுகள் எங்கெல்லாம் பணம் புழுங்குதோ அங்கெல்லாம் தவறு வரும் சார், அது இயல்பு. அதுக்கன்ட்டு மொத்தமே தவறுன்னு சொல்றது வந்து அது அறிவீனம்.
தவறை விட பெனிஃபிட் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
பெனிஃபிட் அதிகமா இருக்கு. இன்னைக்கு ஜிஎஸ்டி நீங்க எனக்கு பணம் அனுப்புனாலோ நான் உங்களுக்கு பணம் அனுப்புனாலோ அது வெறும் நம்பராகத்தான் உள்ளது தவிர்த்து காகிதம் இல்லை. காகிதம் இல்லாதப்போ பாகிஸ்தானோட பொருளாதார வீழ்ச்சியும் இந்தியாவோட டிஜிட்டலைசேஷனும் ஒரே நேரத்தில் நடந்துள்ளன. இல்லைன்னு சொல்லுங்க. கருப்பு பணம் இருக்கான்னா இருக்கு, ஆனா கள்ளப்பணம் அச்சடிச்ச கரன்சி பாகிஸ்தானில் அச்சடித்து இந்தியாவில் விநியோகம் செய்யக்கூடிய கரன்சி அதிகமாக இங்கு நடமாட்டத்தில் உள்ளதா? இல்லை.
கம்மியாயிருக்கு, கிட்டத்தட்ட நெக்லிஜிபிள் ஆயிருக்கு. உண்மையா இல்லையா?
கண்டிப்பா.
போலி நோட்டுகள் பரவுவது டிஜிட்டல் டிரான்சாக்சன் மூலம் தடுக்கப்பட்டுள்ளது.
தடுக்கப்பட்டிருக்கு.
அன்று 2.4 லட்சம் ரூபாய் இருந்தால் இன்கம் டாக்ஸுக்கு அது வரைக்கும் தான் ஸ்லாப், அதுக்கு மேல வருமானம் இருந்தால் அவர் வந்து டாக்ஸ் கட்டணும்.
டாக்ஸ் கட்டணும்.
இன்னைக்கு 12 லட்சம் வருமானம். அன்னைக்கு டாக்ஸ் எத்தனை பேர் வந்து டாக்ஸ் கட்டிட்டு இருந்தாங்க? இந்தியாவில் மொத்தம் யார் வந்து வரி கட்டிட்டு இருந்தாங்களோ அவங்களோட சதவீதமானது இன்று கிட்டத்தட்ட 2 மடங்கு உயர்ந்துள்ளது. 2 புள்ளி என்னவோ இருந்தது, இன்று கிட்டத்தட்ட 4 புள்ளிக்கு மேல போயிடுச்சு. 6% நினைக்கிறேன், 6% கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். இனி கார்பரேட் டாக்ஸ் எவ்வளவு வந்துட்டு இருக்கு, இதெல்லாம் பாருங்க சார். வரக்கூடிய நிதி, அதாவது ஏதாவது ஒன்று கட்டினா தானே வரும். சைனா சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து இப்போ நீங்க இன்னைக்கு நீங்க கட்டுற வாட்சுகள் இந்தியாவில் சுயமாக இன்று இந்தியா வாட்ச் டைட்டன் மொத்தம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு காலத்துல. அவனே கூட சைனாலேருந்து வாங்கிட்டு இருந்து டாடா. இப்போ வந்து இந்தியாவில வாட்ச் மேனுஃபேக்சரிங் சொந்தமாக பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். டாய்ஸ், பொம்மைகள், குழந்தைகள் விளையாடும் பொம்மை பொருட்கள்லயே 233% வளர்ச்சியை கண்டுள்ளோம்.
உலகத்திலே 2வது இடம்.
உலகத்தில் 2வது இடம். இதால் நமக்கு வரக்கூடிய வருமானம், இதெல்லாம் நீங்க ஒட்டுமொத்தமா பாருங்க. வளர்ச்சியை நீங்க ஒருவேளை நீங்க குருடனா இருந்தா பார்க்க முடியாது. நான் யாரையும் அவமதிப்பதற்கு சொல்லவில்லை. அறிவு குருடர்கள் நிறைய பேர் இங்க சுத்தி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை சொல்கிறேன். கண் தெரியாத அவர்கள் வந்து அவர்கள் கூட விழிப்புணர்வோடு இருப்பாங்க. இந்த மூடர்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, அவர்களை தான் நான் சொல்றேன். ரெண்டாவது, இவங்க என்ன பண்ணாங்க பாதுகாப்பு சம்பந்தப்பட்டு அவங்களோட வரலாறு என்ன? காஷ்மீருக்கு ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுத்து காஷ்மீரை மொத்தமா ஒரு பிரச்சனைக்குரிய பகுதியாக மாத்தினது. நார்த் ஈஸ்ட்ல கொழுந்து விட்டு இவங்களும் சொல்லலாம், மணிப்பூர்ல மாத்திரம்தான் இருக்கு. ஒரு காலத்தில் AFSPA, arm forces special powers ஆக்ட்னு சொல்லிட்டு மொத்த நார்த் ஈஸ்ட் முழுவதும் பரவி இருந்த பிரச்சனை இன்று வெறும் மணிப்பூர் மாத்திரமே இருக்கிறது. அதே காங்கிரஸ் சர்க்காரில் அசாம்ல பிரச்சனை இருந்தது, மிசோரம்ல பிரச்சனை இருந்தது, மணிப்பூர்ல பிரச்சனை இருந்தது, பல்வேறு மாநிலங்களில் பிரச்சனைகள், திரிபுரால பிரச்சனை, நாகாலாந்துல பிரச்சனை இருந்தது, பல்வேறு நார்த் ஈஸ்ட் மாகாணங்களில் பிரச்சனை சந்தித்துக் கொண்டிருந்தது. இத்தனை இவர்கள் வந்த பிற்பாடு எத்தனை நார்த் ஈஸ்ட் மாகாணங்களுக்கு புது ஏர்போர்ட்டுகள் வந்துள்ளன கணக்கெடுத்து பாருங்க. பல பல நகரங்களுக்கு ஏர்போர்ட்டுகள் இல்லாமல் இருந்தது. இன்று நார்த் ஈஸ்ட் வரை ட்ரெயின் செல்கிறது, ஸ்ரீநகர் வரை ட்ரெயின் செல்கிறது. இல்லைன்னு சொல்ல போறீங்களா?
2 கோடி இவங்க 370 எடுத்த பிற்பாடு 2 கோடி டூரிஸ்டுகள் போன வருடம் சென்றுள்ளார்கள். அதுவும் ஒரு காரணம் பாகிஸ்தான் இந்த தீவிரவாத தாக்குதலை நடத்துவதற்கு. சரி, எத்தனை அரசாங்கங்களை ஜனநாயக படுகொலை என்ற பேரில், ஆர்டிகல் 356 என்ற பேரில் ஜனநாயக படுகொலை காங்கிரஸ் செய்தது? எத்தனை அரசாங்கங்களை கலைத்தது? இந்த ஆட்சி வந்த பிற்பாடு எத்தனை அரசாங்கங்களை கலைத்தது? இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் சொந்த அரசாங்கத்தையே கலைத்துள்ளது மணிப்பூரில்.
மணிப்பூர்ல. இப்போ மீண்டுமே ஆட்சி அமைக்க உரிமை கோரியிருக்காங்க. அது என்னன்னு அடுத்து தான் தெரிய வரும்.
பட் கலைச்சிருக்காங்க.
கலைச்சிருக்காங்க.
ரெண்டாவது, யூபிஏ காலகட்டத்தில் இந்தியாவின் பெரும்பான்மையான வளங்கள் ஒரு சமூகத்துக்கே, first right to India's resources, நமது வளங்களின் முதல் உரிமையாளர்கள் மைனாரிட்டிகள் என்று மன்மோகன் சிங் தெரிவித்தார் பாராளுமன்றத்தில். அது என்ன மைனாரிட்டி மெஜாரிட்டி? இந்தியாவில் பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் இந்திய வளங்களுக்கு உரிமை உள்ளது. இந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்ணது யாரு? காங்கிரஸ். இந்துக்களை தீவிரவாதிகள் என்று சித்தரிக்க முயற்சித்தது யாரு? காங்கிரஸ். இந்துக்களை எங்க ஒரு ரயாட், அதாவது ஒரு போராட்டம் நடந்தாலும் மத கலவரம் நடந்தாலும் அதில் வந்து அந்த கலவரத்துக்கு காரணமானது மெஜாரிட்டி கம்யூனிட்டி தான், அதாவது இந்துக்கள் தான் என்று ஒரு சட்டத்தை ஏற்றுவதற்கு அவர்கள் முயற்சி எடுத்தார்கள்.
புரட்சி, போராட்டம்.
ஆனால் அது முடியல அவங்களால. இவங்க என்ன பண்ணாங்க? ஆர்டிகல் 370 எடுத்தாங்க. 76 தேவையற்ற சட்டங்கள் இருந்தது, பிரிட்டிஷ் கால சட்டங்கள், அதை ஒழிச்சாங்க.
ம். ம். ஓகே. காலாவதியான சட்டங்கள்னு சொல்லலாமா?
அது அந்த சட்டத்துக்கு ஒரு தேவையே இல்லாம இருந்தது. ரிஃபார்ம்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க, நிறைய ரிஃபார்ம்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு பார்த்தால் இந்திய பொருளாதாரம் வளர்வதற்கு நான் சொன்ன மாதிரி பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உள்நாட்டு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தால், இன்னொரு பக்கம் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பொருளாதாரத்துக்கு எப்படி இந்த யூபிஐ டிஜிட்டல் பேமெண்ட்டு ப்ளஸ் இந்த ஜன்தன் யோஜனா, முத்ரா யோஜனா, இதெல்லாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிறு குறு தொழில்களுக்கு லோன் கொடுப்பது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதலீடு, அதாவது பிரைவேடைசேஷன், தனியார் முதலீடு வந்து அரசாங்கம் ஈர்க்கிறது, அந்நிய முதலீடு ஈர்க்கிறது, இது அதிகரிச்சது.
இருக்கிறது.
பிளஸ் நீங்க மறந்துடக்கூடாது, மன்மோகன் ஆட்சி காலத்தில், மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி காலத்தில் பெரும்பாலுமான வளர்ச்சி என்பது ஐடி அண்ட் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியை மையமாக கொண்டிருந்தது. இன்று உற்பத்தியும் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியும் ஒன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று நாம் உற்பத்தி திறனை வளர்த்து கொண்டிருக்கிறோம். Production based industries, cars manufacturing, இன்னைக்கு எத்தனை ப்ராடக்ட்ஸ் நம்ம மேனுஃபேக்சர் பண்றோம்? அன்று செல்போன்கள் சைனாவிலிருந்து வாங்கி கொண்டிருந்தோம். இன்று அதே செல்போன்களை இந்தியாவில் நாம் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம்.
டிம் குக் கூட சொல்லியிருக்காரு, உலகத்துல அதிகமாக ஐபோன் உற்பத்தி பண்ண போறது இந்தியாவாக தான் இருக்கும் அப்படின்னு.
அப்போ இது எதை காட்டுகிறது?
நம்மளுடைய வளர்ச்சியை காட்டுகிறது.
வளர்ச்சியை காட்டுகிறது. இதெல்லாம் அவர்கள் செய்ய தவறினார்கள், இதை இவர்கள் செய்தார்கள். இது மாதிரி தவறை சுட்டி காட்டும் நபர்கள் தரவுகளோடு சுட்டி காட்டினால் நான் ஏற்றுக்கொள்ள தயார்.
ஓகே சார், எங்களோட இணைந்து இந்தியாவினுடைய வளர்ச்சி குறித்து மிகவும் விளக்கமாக சொன்னீங்க. எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
ஜெயந்த், நன்றி.
ஜெயஹிந்த்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.